ஓம் சாந்தி. இப்ப பாபா சொன்னார், ஒரு சில மணித்தியாலம்தான் நினைவு செய்ய முடியுதுன்றதுக்கு. இப்ப உங்களோட லௌகிக தந்தைய ஒரு சில மணித்தியாலம்தான் அன்பு செலுத்த முடியுமா என்று கேட்கிறேன். எனக்கு யோகா கஷ்டமா இருக்குது, பாபா மறந்து மறந்த ஆன்மீகத்துக்கான சூழல் கஷ்டமா இருக்குது என்றது ஆஹ் பாபா தொடர்படுத்துறார். ஒரு குழந்தைக்கு தந்தை மீதுள்ள அன்பு என்பது அதென்றும் மாறாது. தூரம் இருந்தா சரி, பக்கத்துல இருந்தா சரி, அந்த உணர்வுகள் ஒருபோதும் விளைக்காது. அதாவது அதை மறப்பதற்கான காரணங்கள் ஒன்றுமே தெரியாது. ஒரு தந்தை, ஒரு குழந்தை தந்தையை மறக்கிறது, அவங்களுக்குள்ள பிரச்சனை முருகல் அப்படி இருந்தாலும் இந்த யோகாவை பாபா அப்படித்தான் சொல்ற. இது வந்து சன்னியாசிகள் படிக்கிற மாதிரி இது ஒரு கராட்டி, உடல் ஆரோக்கியமா வச்சுக்கொள்ள கராட்டி பழகிற மாதிரி ஆஹ் மனதை கட்டுப்படுத்தி வச்சுக்கொள்ள ஆசன பயிற்சிகள் சில செய்தது. பாபா வந்து எங்களுக்கு அதை படிப்பிக்கல. பாபா வந்து ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையிலான உறவு அதை படிப்பிக்கிறார். அது வந்து அந்த உறவு வந்து அன்பு. நான் மூச்சு பிடிச்சோ ஒரு காலில் நின்றோ அதுல இந்த ஆசன பயிற்சி செய்து சிரமப்படுறதில்லை. அந்த அன்பென்ற பாடம் விளங்கிட்டுன்னு சொன்னா ஆத்மாவுக்கும் எனக்குமான தொடர்பு மிக சுலபமாக இருக்கும்.
நேற்று நல்ல யோகா வந்துச்சு, இன்றைக்கு எனக்கு யோகா வரல என்றதெல்லாம் அப்படி சொல்றோம்டா, அது நாங்க வந்து என்ன செய்யறோம், அன்பென்ற இது கூடாக போகாம இந்த கராட்டி கிளாஸ் மாதிரி ப- வெளிப்படையா பௌதீகமா பயிற்சி எடுக்கிறோம். பௌதிகமா இந்த மாதிரி பயிற்சி எடுத்து கொண்டிருந்தோம்டா அது நாங்கள் ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்யற மாதிரி தான் வரும். அது வந்து ஆன்மீக மாற்றம் ஆன்மாட ஈடேற்றத்துக்குள்ள வராது. ஆன்மாட ஈடேற்றம்ன்றது ஐம்புலங்களை கட்டுப்படுத்துறது. ஐம்புலன்களை கட்டுப்படுத்தாதவங்கள் ஐம்பூதங்கள்ன்ற பாதிப்புக்குள்ள உள்ளாகுவாங்க. இந்த அனர்த்தங்கள் இதுகளுக்குள்ள இருந்தா அவங்க பாதுகாக்கப்பட மாட்டாங்க. இந்த வெள்ளப்பெருக்கு அது இதுகள் பூமியை மண் சரிவு வழிபாடு செய்கிறாக்கள் ஐம்புலங்களுக்கு அடிமையா இருக்கிறார்கள் எப்போதும் ஐம்பூதங்களுக்கும் அடிமையா இருப்பாங்க. ஐம்பூதங்கள்ல வார அசம்பாவிதம் சம்பந்தமான எந்த ஒரு சமிஞ்சையும் அவங்களால பெற முடியாது. யாரால? ஐம்பூதங்களை ஐம்புலன்களை கட்டுப்படுத்தாதவர்கள். யோகான்றது ஐம்புலன்களை கட்டுப்படுத்துறது. ஆனா எங்களுக்கு பாபா படிப்பிக்கிற யோகா இறைவனுக்கும் எனக்குமான அந்த அன்பை எப்படி அனுபவம் செய்யறது. இப்ப அன்பு அனுபவம் செய்கிறவங்க நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில அன்பு வருதுன்னு சொன்னா நிச்சயமாக எல்லா தெய்வீகத்தையும் கிரகிப்பாங்க. அதான் பாபாட பெரும்பான்மையான குழந்தைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா கோட்பாடுகளுக்கு இயல்பா கட்டுப்படுத்துவாங்க கட்டுப்படுத்துவாங்க. மற்றது சேவையில தங்களை ஈடுபடுத்தி கொள்வாங்க. கோட்பாடுகளை பின்பற்றாக்கள் யாருமே சேவை என்ற விஷயத்திலிருந்து அவங்களை எப்படியோ அர்ப்பணிச்சு அர்ப்பணிப்புல நம்பர் பிரகாரம் இருக்கலாம், சிலர் கொஞ்சம் கூட குறைய. ஆனா பொதுவா சேவை செய்யணும் என்ற ஒரு சூழலுக்குள்ள வந்துருவாங்க. கோட்பாடுகளை விரும்பி பாபான்றவர்கள் நிச்சயமாக சேவைக்குள்ள வருவாங்க. இப்ப எங்கட அன்பு ஆஹ் அன்புதானா என்றதை நாங்க பரிசோதிச்சுக்கொள்வோம். அன்பு தேவையில்ல, இதை ஏன் யோசிப்பான், ஏன் யோகாக்கு கஷ்டப்படுவான் என்று யோசிச்சா வாழ்க்கையில எல்லாமே கஷ்டமா இருக்கு. இந்த சரியான அன்பை இனங்கண்டு பாபாவை நினைவு செஞ்சிடத்தை சுலபமாக்குனா தான் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நிரந்தரமாக விலகி போகும். அன்பை சரி பண்ணாம வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை சரி பண்ண போனோம்னா தற்காலிகமாக சரியாகும், அல்லது ஒரு ஒன்று சரியாக இன்னும் ஒரு பிரச்சனை உருவாகும். உறவுகள், பௌதிக வசதிகள், சுபாவங்கள் வாழ்க்கையில பிரச்சனை தான். எல்லாரும் நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு குடும்பத்துல இருந்தாலும் அவங்க முரண்பாடுகள் கசப்பா கசப்புணர்வுகள் எதுவுமே இல்லாம எப்போதுமே சந்தோஷமா வாழுவாங்கன்னு சொல்ல முடியாது. உறவுகளை இட்டு வலி துன்பம் இருந்து கொண்டுதான் இருக்கு. ஏதோ ஒரு உறவு உங்களுக்கு வலி துன்பத்தை காரணமா தான் இருக்குது உலகத்துல. சில உறவுகள் அக்கறமா இருந்தாலும் ஆனா அந்த அக்கறையை விட எந்த உறவு நல்லா இல்லையோ அதை யோசிச்சு எடுக்கிற துன்பம் அதிகம்தான். இப்படி வாழ்க்கையில ஆஹ் துன்பத்துக்கான காரணம் இருந்து கொண்டே இருக்கும். இப்ப இத நிரந்தரமாக இல்லாம பண்ணணும்னு மட்டும் சொன்னா இந்த தெய்வீகம் தான் சரி, தூய்மையான அன்பு. இந்த அன்பு வந்து நான் சரியா கிரகிச்சேன்னா என்னுடைய யோகா சரியாக வரும். இப்ப ஏன் கஷ்டப்பட்டு யோகா செய்யணும், ஏன் கஷ்டப்படணும், வெளியில உள்ளார்கள் கஷ்ட இந்த தியானத்துக்கு வராம நல்லா தானே இருக்கிறாங்க அப்படி சொல்லுவாங்க. நல்லா இருக்கிறாங்க ஒரு ஒரு துறையில தான்.
வசதி இல்லாமல் இருந்து வசதியா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா அவங்க எந்தவித துன்பமும் இல்லாமல் சந்தோஷமா வாழ்றாங்கன்னு ஒரு பொருளை வச்சு நாங்க முடிவெடுக்க இயலாது. ஆஹ் இப்ப உங்களுக்கு தெரியும் தானே, இப்ப வெளிநாடுகள்ல இருக்கிறார்கள் லக்ஸரி காரை வாங்கி அதுக்கு பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்து அனுப்புவாங்க. இங்க இருக்கிறார்கள் பார்த்து என்ன நினைக்கிறது, அவங்க சொர்க்கத்துல மாதிரி நம்ம நரகத்துல மாதிரி. ஆனா அது போட்டோ மட்டும்தான் நமக்கு விளங்காது. அது லோன் ஏதோ எடுத்து வாங்கிடுவாங்க. இரவு பகலாக கஷ்டப்படும். அங்க உழைக்கிறது அங்க காணாது. சொல்லவே மாட்டோம். அப்படி பழகிட்டாங்களோ பெருசா இல்லாத இல்லாத எது இல்லையோ அது உள்ள புள்ளியான தோட்டத்தை கட்டுறது சமுதாயத்துக்கு சுலபம். இப்ப கடன் இருந்தாலும் வெளியில கடன் உள்ளாக்கள் மாதிரி போக மாட்டாங்க, கோடீஸ்வரர் மாதிரி தான் போக பார்ப்பாங்க. புறத்தோற்ற என்றா அப்படித்தான் உள்ளதை உள்ளபடி காட்டாமல் வெளியில ஒரு வடிவத்தை, போலியான ஒரு வடிவத்தை காட்டுறதுல எல்லாரும் முயற்சி. அதை நாங்க நம்பிக்கொள்ளக்கூடாது. ஆஹ் அதுல கன லண்டன்ல இருந்து ஒரு இங்க ஒரு பிரதர் மகன் சொல்லியிருக்கார், அப்பா ஏன் நேர்மையா இருக்கணும் என்று கற்றுத்தந்து என்ன வளர்த்த நீங்க. நான் கொஞ்சம் அந்த நேர்மையை வலியுறுத்தி வளர்த்ததா எனக்கு இப்ப கஷ்டப்படுறேன். வருமானம் பத்தல, பொய் களவு பொய் களவு இருக்கிறார்கள், வசதி கஷ்டம் இல்லாம வாழ்றாங்க. புரியுதா? இப்ப நேர்மையா இருந்தா நிறைய சம்பாதிக்க முடியாது, நேர்மை இல்லாட்டி நிறைய சம்பாதிக்கிறாங்கடா. அப்ப அவங்கள்ட்ட போய் சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் நிரந்தரமா ஏற்று சந்தோஷம் கொண்டு ஏற்றுக்கொள்ளலாமா? ஏற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஒரு ஆள் மாப்பிள்ளை அங்க பொண்ணு இங்க இருந்து அனுப்புனா கல்யாணம் இதுக்கு அவ்வாறு மகாரன் இங்க போன் எடுத்து அம்மாக்கு சொல்லிருக்குது, என்னம்மா இங்க நல்ல ரொம்ப பொண்ணு அனுப்புனேன், வெள்ளைக்காரிகளை விட குறைய உடுப்பு போட்டு திரியுதுன்னு சொல்லி. அதாவது ஏன் சொல்ல வாரமுண்டா, கார் வாங்கி வச்சு நம்ம சந்தோஷமா இருப்போம், பின்னாணில வேற வலி துன்பம் இருக்கிறது நமக்கு தெரியாது. பாபால தூய்மையான அன்பு பெற்றாதான் எந்த விதமான துன்பம் இல்லாத சாத்தியப்படும். இல்லாட்டி ஏதாவது ஒரு பெறுபேறு கலியுகத்துல பெறுவோம், நாங்களும் பெறுவோம். ஏதாவது ஒரு பெறுபேற பெற்றவங்களை வச்சு நாங்களும் நினைக்கக்கூடாது. அவங்க அன்பு தூய்மை இறைச்சி எல்லாம் சாப்பிட்டு அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஆஹ் அப்படியான வாழ்க்கையில ஆத்மா வந்து முழுமையா தூய்மையாகி பாபாட நினைவு என்பது வந்தா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நிரந்தரமாக விலகும். ஆஹ் இந்த கல்யாணம் சரி வரல சரி வரலன்னு கல்யாணத்தை கட்டி வச்சா பிறகு வேற பிரச்சனை உருவாகும். கல்யாணம் ஆகும் வரையும் கல்யாணம் பிரச்சனையா இருக்கும். கல்யாணம் ஆகணும்னே வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா? இப்ப பிள்ளை கல்யாணம் இல்லை சுமையா இருப்பாங்க. பிள்ளை கல்யாணத்தை கட்டி வச்சா கல்யாணம் வாழ்க்கை ஒரு பெற்று துன்பம் எல்லாம் விளையிருமா? மாமியார் பிரச்சனை, அது பிரச்சனை, இது பிரச்சனை, அங்க திருப்தி கொடுத்து இங்க திருப்தி கொடுத்து, அது எங்க வாழ்ந்தாலும் கலியுகம். அதுதான் பாபா சொல்றாங்க. இப்ப ஏன் யோகா பாபாவை நினைவு செய்யணும், ஏன் நாங்க பாபாட யோகாக்காக கஷ்டப்படணும் என்று யோசிக்க கூடாது. பாபாட யோகாக்கு முயற்சி எடுத்தா சரி பண்ணாதான் வாழ்க்கையில் உள்ள துன்பம் முற்றாக இல்லாம போகும். இப்ப எந்த துறையிலையும் கஷ்டம் இல்லாமல் சுலபமா இருக்கலாது. பாருங்க, ஒரு கடை உள்ளால் நாலு கடையை வாங்கிட்டாங்க, காசு நிறைய வரும். அதால இப்ப ஒரு கடைக்கு வாங்கி வாங்கின நேரம் காலமே எட்டு மணிக்கு போய் பின்னர் ஆறு மணி மட்டும் கடைக்கு போனால் நாலு கடை வாங்கின உடனே காலமே எட்டு மணிக்கு போய் பத்து மணிக்கு வந்துடலாமா? புரிஞ்சுதா புரியல? இப்போ ஒரு கடை இருந்த நேரம் அவரு அந்த கடையை பார்க்கறது காலமே எட்டு மணிக்கு போனா மாலை ஆறு மணி மட்டும் அந்த கடையில நின்று வேலை செஞ்சு அதை பராமரிச்சா தான் வருமானம் வரும். அவர் நாலு கடை வாங்கிட்டார். அப்ப நாலு கடை இருக்குதுண்டா அப்ப காலையில எட்டு மணிக்கு போய் பத்து மணிக்கு வந்துடலாமா? புரியல? வந்துடலாமா? வேலையும் சுமையும் கஷ்டமும் கூடுமா கூடாதா? ஆஹ் கூடும். நாலு கடை இருக்குது என்றதுக்காக ஆஹ் வீட்டுல சும்மா ஒரு டூ ஹவர் கடைக்கு போய் பார்த்து வந்து வீட்டுல ஃப்ரீயா ரெண்டு எட்டு மணிக்கு போயிட்டு பத்து மணிக்கு வீட்டை வந்து ரிலாக்ஸ் அடிக்கலாமா? அந்த வருமானத்துக்காக ஒரு கூட வருமானம் கிடைச்சா அவர் வேலையும் கூட தான். இப்ப வைத்தியரா இருந்தாலும் கூட ஆஹ் கணவரை பார்த்தீங்கன்னா இப்ப ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அவருக்கு எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் அப்பாயின்மெண்ட் எடுக்கலாம். இந்த டைமுக்கு அது, இந்த டைமுக்கு இது, இந்த டைமுக்கு இது, இந்த டைமுக்கு இதுண்டா அவர் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போய் வராங்க என்று தான் பார்க்கிறார். இப்போ அவருக்கு ஃப்ரீ டைம், அவர் அவ்வளவு வருமானம் உழைக்கணும்டா இரவு பகலா அவர் ஓடி திரியும். அவர் சிறந்த ஸ்பெஷலிஸ்டா இருந்தாலும் கூட படிச்சு முடிச்சு போட்டு டூ ஹவர்ஸ் வேலை செஞ்சது வீட்டுல இருந்தா வருமானம் கொட்டு கொட்டுன்ற கொட்டுமன்றெல்லாம் இல்லை. சிறப்பு வித்தால அவர் ஒவ்வொரு காலமே ஃப்ரீ இல்லாம அவர் ஃபுல் டைம் வேலை செய்யும். அது பாபாட்ட வந்துட்டு ஒரு நாள் யோகாவுக்கு முயற்சி வந்து யோகா இல்லை எனக்கு ஃப்ரீயா ரிலாக்ஸா இருந்துட்டு யோகா வருது இல்லைன்னு சொல்லலுமா? உயர்ந்த இலக்கா இருந்தாலும் முயற்சி என்றது ஒன்றும் தேவைதானே? தேவையா தேவை இல்லையா?
இப்ப லௌகியத்துக்கு ஒரு சொசைட்டி எல்லாரையும் விட கொஞ்சம் பெட்டரா இருக்கணும்டா, அதுக்கே சும்மா இருந்து சாதனை. ஏண்டா இப்ப நாலு கடையை பரா கவனமா பரி பராமரிக்காட்டி இருந்த கடையும் இல்லாம போயிடும், ஒரு கடையும் இல்லாம லொஸ்ட் ஆகினாரண்டா. அதுக்கு தான் கவனமா இருக்கணும். இருந்து விழுந்தா பாதிப்பு குறைவு. இப்ப நாலு மாடியில இருந்து விழுந்தா எப்படி இருக்கும்? பாதிப்பு அதிகமா இருக்கும். சின்ன கடையில நஷ்டமானா பாதிப்பு குறைவு. நாலு கடையை கொடுத்து லொஸ்ட் ஆகுனா அது பாதிப்பு கூட. அப்ப அதுல கூட வருமானம், அதிக சௌகரியம் கிடைக்கும். அதுக்கேற்ற வேலை செய்யணும், இல்லாட்டி இருந்ததும் இல்லாம. ஆனா ஆன்மீகத்துக்குள்ள மட்டும் வந்துட்டு சும்மா முயற்சி ஒன்றும் இல்லாம பாபாட யோகா வரல, நினைவு வரல, கஷ்டமா இருக்கும், முயற்சி இல்லாமலும் நாங்க சொல்லக்கூடாது. எந்த துறையா இருந்தாலும் அடிப்படை முயற்சியும் நாங்க செய்து கொண்டுதான் போவோம். உழைப்பில்லாமல் எதை நாங்க சும்மா வரணும் எதிர்பார்க்க கூடாது. அதால கோட்பாடுகள் அதை சீராக கடைபிடிக்கிறதுக்கு நாங்க கொஞ்சம் முயற்சி எடுக்கத்தான் வேணும். அதுல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அதை நாங்க பழகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்க வேண்டும். சரியான முறையில பக்தர்கள் மாதிரியும் இல்லாமல் தெய்வீகத்தை கிரகிக்கிற மாதிரி நல்ல பருவங்களை பெறுற மாதிரி அந்த யோகா வந்து சரியான முறையில வடிவமைக்கப்படும். ஆத்மா பரமாத்மா இடையில வந்து அந்த தொடர்பு காரணமானது அன்பு. அது ஒரு முக்கியமான பெறுபேறு. அதுக்கு ஞானம் என்றது முரளி என்றது ஒரு முக்கியமான விஷயம். முரளியில எவ்வளவு கிரகிக்கிறேனோ அந்த அளவுக்கு சரியான அன்புக்குள்ள நான் என்னால போகக்கூடியதா இருக்கு. ஓம் சாந்தி.